வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். கனடாவிலே இருக்கின்ற இந்த நினைவு தூபிக்கு என்ன ஆயிற்று? கனடாவில் இருக்கின்ற அந்த நினைவு தூபி எப்படி உடைக்கப்பட்டது? யார் உடைக்கப்பட்டார்கள்? இதன் பின்னணியில் என்ன நடைபெறுகிறது என்பது தொடர்பாகத்தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். அதே வேளையில் சாவகச்சேரியில் கனடாவில் இருந்து சென்று 47 வயதாகிய ஒரு பெண்மணி மேற்கொண்ட ஒரு செயல், இதனால் ஒரு குடும்ப பெண் தற்கொலைக்கு வந்திருக்கிறார். என்ன நடைபெற்றது, ஏன் நடைபெற்றது, எதற்காக இவை நடைபெற்றது, இவை தொடர்பாக இந்த காணொலியை ஆராயப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். இப்பொழுது காணொலிக்குள் வருவோம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், தமிழர்களின் இனப்படுகொலை நினைவாக கனடாவிலே நிறுவப்பட்டிருக்கின்ற ஒரு நினைவு சின்னம். அந்த நினைவு சின்னம் விசமிகளால் அடித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. இது பல்வேறுபட்ட பார்வையாளர்களை கவர்ந்திருக்கிறது, பல்வேறுபட்ட எதிர்ப்புகளை சம்பாதித்திருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த சிலைக்கான அடிக்கல் நாட்டப்பட்டதிலிருந்து பல்வேறுபட்ட எதிர்ப்புகளை வெளிக்கொண்டு வந்த பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற சிங்கள இனவாதிகள் பலரால் இதற்கு எதிராக பல்வேறுபட்ட எதிர் சக்திகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்த நிலையில் கூட அவை முறியடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் அனுமதியோடு அவை மீண்டும் இங்கே கனடாவிலே கட்டி எழுப்பப்பட்டது என்பதை நாங்கள் எல்லோருமே அறிந்த விடயம். இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இடத்திற்கு பல்வேறுபட்ட சுற்றுலா பயணிகள் வந்து செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற ஒரு இடமாக இது இருந்து வருகிறது. ஏனென்று சொன்னால் இது ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்தோடு இருக்கிறது. அதுவும் பிரம்டன் நகர மத்தியிலே இருக்கிறது. எனவே பலர் இதை வந்து பார்த்து செல்வதை எம்மால் காணக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. பார்ப்பது மட்டுமல்ல, அங்கே வருபவர்களுக்கு விளங்கக்கூடிய வகையிலே அவர்களது மொழியிலே அது இருக்கிறது. ஆங்கில மொழியிலே திட்ட தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம் முள்ளிவாய்க்காலில் தான் இன அழிப்பு நடைபெற்றது என்றுதான் பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை, இதற்கு முன்னர் இருந்தே எங்கள் இனம் அழிக்கப்பட்டு வந்திருக்கிறது என்பதை விலாவாரியாக அங்கே தெரிவித்திருக்கிறார்கள். எப்பொழுது எப்பொழுது எங்கள் இனங்கள் அழிக்கப்பட்டன, எந்த ஆண்டு இந்த இனங்கள் அழிக்கப்பட்டன என்பது தொடர்பாக தமிழின படுகொலை மெல்ல மெல்லமாக எங்கே ஆரம்பித்து எங்கே முடிந்தது என்ற வரைக்கும் அங்கே எல்லாம் விலாவாரியாக இருக்கிறது. இதை பார்ப்பவர்களுக்கு ஒரு படம் பார்ப்பது போன்று அல்லது ஒரு இனம் எவ்வாறு அழிக்கப்பட்டது என்பதை தெள்ளத் தெளிவாக காட்டுகின்ற ஒன்றாக அந்த நினைவு தூபி இருந்து வந்தது. இது பலருக்கு அச்சுறுத்தலாக இருந்தது. குறிப்பாக இலங்கையில் இருந்து வருகின்ற முன்னிநாள் ஜனாதிபதியாக இருக்கட்டும், இப்பொழுது இருக்கின்ற அமைச்சர்களாக இருக்கட்டும், பலர் இது தொடர்பாக தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார்கள். இதற்காக இவர்கள்தான் செய்திருக்கிறார்கள் என்று அல்ல, இரண்டு பேர், அதாவது முகங்களை மறைத்து கொண்டு வந்த இருவர் அங்கே இருக்கின்ற மின் விளக்குகளை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இவ்வளவு தான் அங்கே நடந்து பெற்றிருக்கிறது. இது பெரிய சேதமாக எடுத்துக்கொள்ளப்படாவிட்டாலும் கூட இது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது அந்த பகுதி போலீசாரால் ஆரம்பித்திருக்கிறார்கள். நிச்சயமாக போலீசார் கண்டுபிடித்து விடுவார்கள். ஏனென்று சொன்னால் இந்த சிசிடிவி கேமராக்களின் துணையோடு அவர்கள் கண்டுபிடிக்கப்பட இருக்கிறார்கள். ஒரு இனத்தின் வலியை சொல்கின்ற ஒரு நினைவு சின்னத்தில் கைவைத்த விசமிகள் யார் என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் பல திசைகளிலே முடக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அநேகமாக போலீசாரினால் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த நினைவு சின்னத்துக்கு யார் யார் பொறுப்பாக இருக்கிறார்களோ அவர்களிடம் அதற்கான தகவல்கள் வழங்கப்படும் என்றே நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். இது மற்ற நாடுகளைப் போலல்ல, இவர்கள் இருப்பது கனடாவிலே. கனடாவில் இருக்கின்ற இந்த போலீசார் சரியான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களை வெளிக்கொண்டு வருவார்கள். அப்பொழுதுதான் வெளிவரும் ஏன் இது உடைக்கப்பட்டது, எதற்காக இது உடைக்கப்பட்டது என்பது தொடர்பான தகவல்கள் வெளிவரும். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பலர் இங்கே இருக்கிறார்கள். அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு செயற்பாடா, அல்லது இந்த நாட்டுக்குள்ளேயும் பல இனவாதிகள் இருக்கிறார்கள், இனத்துவசம் பிடித்தவர்கள் இருக்கிறார்கள். வேறொரு நாட்டவரின் நினைவு சின்னம் இங்கே வந்துவிட்டது என்பது அவர்கள் கூட இதனை உடைத்திருக்கலாம். எனவே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். போலீசார் தகவல்களை வெளியிடுகின்ற வேளையில் நாங்கள் அது தொடர்பான தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். இப்போதைக்கு நாங்கள் தருகின்ற விடயம், நினைவு சின்னத்திலே இரண்டு மின் விளக்குகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. அவைதான் தகவலாக இருக்கின்றன. தமிழரின் நினைவு சின்னம் இப்பொழுது யாரோ ஒரு விசமிகளால் உடைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் அவர் செய்தார்கள் இவர் செய்தார்கள் என்று யாரையும் குற்றம் சாட்டவில்லை. இப்பொழுது எமது நினைவு சின்னம், எங்கள் இனம் அழிக்கப்பட்டதற்கான நினைவு சின்னம் விசமிகளால் உடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகவலை தான் உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். சரி, வருகின்ற காலங்களில் அது தொடர்பான என்ன தகவல்கள் வருகிறது, போலீசார் எதனை தெரிவிக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவலை நாங்கள் உங்களோடு உடனுக்குடன் பகிர்ந்து கொள்வோம். இதற்கு எதிராக இலங்கை அரசாங்கம் பல்வேறுபட்ட எதிர்ப்புகளை வெளிக்கொண்டு வருகிறது. இலங்கையில் இருக்கின்ற கனடிய தூதுவரை கூட தங்கள் இருப்பிடத்துக்கு அழைத்து இது தொடர்பான எதிர்ப்பை அவர்கள் காட்டியிருந்தார்கள். அது மாத்திரமன்றி கனடாவிலே இந்த இனவழிப்பு இடம்பெற்றது என்ற சட்டம் மூலம் பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்டதற்கு கூட இலங்கை அமைச்சர்கள் அதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற சகோதர மொழி பேசுகின்ற பலர் இது தொடர்பாக எதிர்ப்புகளை தெரிவித்தும் இருக்கிறார்கள். இந்த இடத்திலே அடிக்கல் நாட்டப்பட்ட வேளையில் உங்களுக்கு தெரியும், அங்கே இலங்கையின் கொடிகளை தாங்கியவாறு பலர் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அப்படியான ஒரு சிலரால் தான் இந்த செயல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகத்தான் இப்பொழுது எம்மவர்களால் பார்க்கப்படுகிறது. ஆனாலும் விசாரணைகள் முடிவிலே யார் செய்தார்கள் என்கின்ற தகவல் வெளிவரும். அப்பொழுது யார் குற்றவாளி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே கனடாவிலே வாழ்ந்து வருகின்ற ஒரு பெண், 47 வயதுடைய ஒரு பெண்ணால் இலங்கையில் இருக்கின்ற ஒரு குடும்ப பெண் தற்கொலை செய்யும் அளவிற்கு ஒரு நிலைமை சென்றிருக்கிறது. என்ன நடைபெற்றிருக்கிறது என்றால், இந்த 47 வயதுடைய கனடாவில் வாழ்ந்து வருகின்ற இந்த பெண்ணுக்கு சாவகச்சேரியில் ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீட்டை பராமரிப்பதற்கு தங்கள் கணவனின் தூரத்து உறவு முறையான ஒருவருக்கு அந்த வீடு வாடகைக்கு வழங்கப்பட்டு இருந்தது. வாடகைக்கு வழங்கப்பட்ட வீட்டிலே அவர்கள் வசித்து வந்தார்கள். இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே கனடாவிலே வாழ்ந்து வருகின்ற அந்த பெண்ணினுடைய கணவர் இறந்து விட்டார். இதன் பிற்பாடு அந்த வீட்டுக்கு சென்று வந்த இந்த கனடா பெண்மணி அந்த வீட்டிலே தங்க வைக்கப்பட்ட ஆணோடு கொஞ்சம் நெருக்கமாக இருந்திருக்கிறார். இவர்கள் நெருக்கம் காதலாக மாறி அவர்கள் தங்கள் குடும்பத்தை வெறுக்கும் அளவிற்கு அந்த காதல் வந்திருக்கிறது. ஒரு காலகட்டத்திலே கணவர் தான் அரபு நாடு ஒன்றுக்கு செல்வதாக சொல்லி கடவுச்சீட்டினை பெற்றிருக்கிறார். கடவுச்சீட்டை பெற்று ஒரு சில நாட்களிலே கணவர் மர்மமான முறையிலே காணாமல் போயிருக்கிறார். இவர் எங்கு என்று தேடி பார்த்த வேளையில் அந்த பெண்ணோடு இந்த கணவர் சென்று விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மனமுடைந்த இரண்டு பிள்ளைகளின் தாயாக இருக்கின்ற இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய நபரின் மனைவி தற்கொலை செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். இதுதான் நடந்த சம்பவம். இதனால் இரண்டு பிள்ளைகளும் தனித்து விடப்பட்டிருக்கின்றன, ஒரு தாயாரும் தனியே விடப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் இப்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போவதாக மனைவி தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் எங்கிருக்கிறார்கள் என்ன என்பது தொடர்பான தகவல் தங்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. கிடைத்தால் யாராவது அறிய தருமாறு அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதர்களும் தங்கள் தங்கள் ஒழுக்கங்களை பேணிக்கொள்ள வேண்டும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. சரி உறவுகளை, மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.